வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, natchathiram. இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சதயம் சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே தான் சந்தோஷமாக இருக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். கலைகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். சில சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா கலைகளை கற்றுக்கொண்டிருப்பாங்க இவங்க. சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா சில பேர் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள், அப்படி இல்லைன்னா மிஷினரி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டுட்டு வருவாங்க. இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு நட்பை பாராட்டக்கூடிய நபர்களாக கண்டிப்பாகவே இருப்பாங்க. ஒருவேளை இவங்களுக்கு எதிரிகள் இருந்தால் அவங்கள பழிவாங்கவும் இவங்க நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்கள ஜெயிச்சே தீரணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு சோசியல் டைப்பாக பழகக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதாவது இவங்க கிட்ட பெரிய அளவுக்கு ஒரு ரகசியம்ங்கிறது இருக்கவே இருக்காது. மனதுக்கு தோன்றதை வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க படிக்கிற விஷயத்துல ரொம்பவுமே கவனமாக இருப்பாங்க. அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும்னு கூட சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த ஜென்ரல் நாலேஜ் விஷயத்துல அதிக ஆர்வங்கள் கொண்டிருப்பாங்க. அதே போல் அரசியல் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருப்பாங்க. அந்த விஷயத்தை சீக்கிரமாகவே இவங்க கற்றுக்கொள்வாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்க கூட பழகும்போது இந்த ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக பார்க்கவே மாட்டாங்கன்னு கூட சொல்லலாம். எப்பவுமே நண்பர்கள் கிட்ட பிரிவுங்கிறது இவங்க பார்க்க மாட்டாங்க. அதாவது அந்த உயர்வு தாழ்வுங்கிறது நண்பர்களுக்கிடையே எப்பவுமே பார்க்க மாட்டாங்க. இவங்களுக்கு படிப்பறிவை விட வாழ்க்கை அறிவில் கிடைக்கிற விஷயங்கள் பெரிதளவுக்கு உபயோகமாக இருக்கும். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே நண்பர்கள்னால நிறைய வெற்றிகள், உதவிகள் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உறவுகள் சார்ந்த விஷயங்களை விட நண்பர்கள் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இந்த சதய நட்சத்திரக்காரங்க கொடுப்பாங்க.
புத்தி கூர்மை அதிகம் உள்ள நபர்களாகவும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களையும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. மற்றவங்களோட பாராட்டை பெற்றக்கூடிய அமைப்பு இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டுன்னு சொல்லலாம். சதய நட்சத்திரக்காரங்களை சுற்றி எப்பவுமே ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு பயணம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். சில பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா டிராவல் சார்ந்த விஷயங்கள்ல பிஸ்னஸ் செய்யறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல அதிக கவனம்ங்கிறது இவங்களுக்கு இருக்காதுன்னு கூட சொல்லலாம். நிறைய சதய நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே அன்பு காட்டக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ள நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற நபர்களுக்கு ஒரு பாதுகாப்பு திறனாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்கு. எப்பவுமே தான் தர்ம வழியை பின்பற்றணுங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தெரிஞ்சு தப்புங்கிறது இவங்க வாழ்க்கையில நடக்கவே நடக்காதுன்னு கூட சொல்லிடலாம். அந்த அளவுக்கு நேர்மையாக நடக்கக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களோட கடுமையான உழைப்புல கிடைக்கிற வெற்றி தான் பெருசுன்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களை பார்த்து இந்த பொறாமப்படுற எண்ணம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா பக்தி சார்ந்த விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. அடிக்கடி கோயிலுக்கு போயிட்டு வர வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். டிராவல் சார்ந்த விஷயங்கள் கூட அதிகமாக கோயிலுக்கு போயிட்டு வர்ற அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். இவங்க எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் பிளானிங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம். இவங்க பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க. அதே போல் மனித நேயம் மிக்க நபர்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க எப்பவுமே திகழ்ந்துகிட்டு வருவாங்க. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா மற்றவங்களை கவரக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயத்துல கண்டிப்பாகவே கிடைக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா கலைகள் சார்ந்த விஷயங்களை அதிக ஆர்வம் கொண்டிருக்கிறதுனால கலைகள்னால மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை அதிகமாகவே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா பேச்சுனால மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கிறதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஏதோ ஒரு விஷயத்துல பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க மற்றவங்களோட இழுக்கும் ஆற்றல் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. எப்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த சதய நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துகிட்டு இருப்பாங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்க பேச்சில் எப்பவுமே கவனமாக இருந்துகிட்டு வருவாங்கன்னு சொல்லலாம். கடுமையான சொற்களை இவங்க அதிகமாக யூஸ் பண்ணவே மாட்டாங்க. ரொம்பவுமே இனிமையாகவும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க பொய் பேசவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அதே போல் பொய் பேசுகிறவங்களை கண்டாலும் இவங்களுக்கு அடிக்கடி கோபம் அதிகமாக வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தண்ணீரை கண்டா அதிகமாக பிடிக்கும்னு சொல்லலாம். ஏதாச்சும் குளம் இல்லைன்னா ஆறு போன்ற விஷயங்களை பார்க்கும்போது அதில் போய் குளிக்கணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே வரும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல உயர்வுங்கிறது கண்டிப்பாகவே இவங்க பார்த்துருவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் எதிரியை இவங்க எப்பவுமே வச்சுக்க மாட்டாங்க. எல்லாத்தையுமே நண்பராக மாற்றி வைக்கிற அமைப்புங்கிறது இந்த சதய நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டு. மற்றவங்கள வசீகரிக்கிறதுல ரொம்பவுமே சிறந்தவர்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க எப்பவுமே இருப்பாங்க. ரொம்பவுமே கற்பனை திறன் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதிகமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாகவும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மனசில் ஏதாச்சும் ஒன்று நினச்சிட்டா அந்த செயலை அப்படியே செஞ்சு முடிக்க நபர்களாக இருப்பாங்க. விடாமுயற்சிங்கிறது இவங்ககிட்ட அதிகமாகவே இருக்கும். எந்த ஒரு செயலிலுமே பிளானிங் கண்டிப்பாகவே இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் போது அதில் வந்து நேர்மை அதிகமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மற்றவங்க கிட்ட மற்றவங்க பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டா அந்த பொறுப்பில் வெற்றிங்கிறது இவங்க பெற்றே தருவாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நேர்மையான வெற்றியாக தான் அது கண்டிப்பாகவே இருக்கும். தர்ம வழியை பின்பற்றவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு காரண காரியத்துக்காகவும் பொய் பேச மாட்டாங்க. தப்பான செயலையும் இவங்க ஈடுபட மாட்டாங்க. இவங்க எப்பவுமே இவங்களை சுற்றி ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த ரூல்ஸுக்குள்ளே தான் இவங்க லைஃப் எப்பவுமே ட்ராவல் ஆகிக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இதனாலேயே பார்த்தீங்கன்னா இந்த ரூல்ஸுனாலேயே இவங்க வாழ்க்கையில் மற்றவங்க கிட்ட சில பகைகள் வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கருத்து வேறுபாடுகள் வர்றக்கும் அதிக வாய்ப்புகளும் இருக்குது. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. அதாவது மற்றவங்ககிட்ட எதையுமே எதிர்பார்க்காம உண்மையாக உதவி கண்டிப்பாகவே இவங்க செய்வாங்க. சுயநலம் இல்லாதவங்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க எப்பவுமே திகழ்ந்துகிட்டு இருப்பாங்கன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்திலையுமே பார்த்தீங்கன்னா தைரியமாக செயல்பாடுகள் கொண்டிருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பயந்துக்க இவங்க மாட்டாங்க. தைரியமாக செயல்படுவாங்க. இவங்களோட கடமையை எப்பவுமே சரிவர செய்யக்கூடிய நபர்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அரசியல் சார்ந்த விஷயங்களை இவங்க சீக்கிரம் கற்றுக்கொள்வாங்க. அதுக்குள்ள இருக்கிற நுணுக்கங்கள் இவங்களுக்கு நல்லாவே தெரியும். இவங்க பார்த்தீங்கன்னா உழைப்பை விட இவங்களோட புத்தி கூர்மையினால நிறைய விஷயங்களை வெற்றிங்கிறது இந்த சதய நட்சத்திரக்காரங்க பார்ப்பாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா கூட்டு முயற்சிங்கிறத விட தனித்தன்மையோட நின்று ஒரு செயலை செஞ்சு காமிக்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். இந்த சதய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தான் ஃப்ரீடமாக இருக்கணும்னு அதிக எண்ணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா விஷயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அது விருப்பம் இல்லாமல் செய்ய மாட்டாங்க. முழு நம்பிக்கையோட முழு மனதோடும் செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அதில் வெற்றியும் காணக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா இந்த கோபங்கள் வராதுன்னு சொல்லலாம். வந்துட்டா இவங்களை அடக்கிறது ரொம்பவுமே கஷ்டம்தான். இவங்க எந்த துறையில இருந்தாலும் சரி அந்த துறையில சிறந்த நபர்களாக வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஞாபகத்திறன் அதிகமாக உள்ள நபர்களாகவும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சில டைம் மன அழுத்தம்ங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். குடும்ப நபர்கள்னால சில மன அழுத்தங்கள் வர்றதுக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு.
குடும்ப நபர்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே விட்டு கொடுத்து போகும் நபர்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா கிட்டையும் வாழ்க்கை துணை கிட்டையும் ரொம்பவுமே விட்டு கொடுத்து போவாங்க. அவங்களோட அன்பை முழுமையாக பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. குழந்தைகளுக்காகவும் நிறைய விஷயங்கள் தியாகம் பண்ணக்கூடிய நபர்களாக இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய திறமைகள் ஒளிந்து கொண்டு இருக்கும். அந்த முழு திறமையை வெளிக்காட்ட தெரியாமையும் இவங்க கண்டிப்பாகவே இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா சிறு வயதிலிருந்து இள வயது மட்டும் நிறைய கஷ்டங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாகவே உண்டு. மனதில் எதையுமே வச்சுக்க மாட்டாங்க. வெளிப்படையாக பேசக்கூடிய நபர்களாகவும் இந்த சதய நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு கஷ்டங்களை கண்டிப்பாகவே பெறக்கூடிய அமைப்புங்கிறது கண்டிப்பாக இவங்களுக்கு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உண்மையை பேசுறதுனால சில கஷ்டங்கள் இவங்க வாழ்க்கையில் வந்தே தீரும். சதய நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இது எப்போவுமே நல்ல நபர்களாக இருப்பாங்க. மனதை விட்டு பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாத நபர்களாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு இவங்களே தேடி போய் உதவி செய்யும் நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. சதய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்களும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி டக்கு டக்குன்னு கோபம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. கோபம் வந்தாலும் அந்த டைம்லயே பார்த்தீங்கன்னா இவங்க அதை அந்த விஷயத்தை மறந்து போகிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது. கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டமாக இருந்தாலும் அந்த கோபம் வந்தோன்னே டக்குன்னு தீர்ந்தும் போகும். மற்றவங்களுக்கு இவங்களும் பார்த்தீங்கன்னா உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இருப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. பக்தி சார்ந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் இவங்க கொடுத்துக்கிட்டு வருவாங்க. இவங்களுக்கு எதிரிகளை பார்த்தீங்கன்னா பழிவாங்கும் குணம் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம். அப்புறம் சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அந்த பொறுப்பு எப்படி பார்த்தாலும் வெற்றிங்கிறது இவங்களுக்கு பெற்றே தீர்வாங்கன்னு சொல்லலாம். கடுமையாக உழைச்சி தர்ம வழியை பின்பற்றி அந்த விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாதவங்களுக்கு உண்டு. இவங்களுக்கு அடிக்கடி பசிங்கிறது எடுத்துக்கிட்டே இருக்கும். உடல் உபாதைகளும் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யும் நபர்களாக இவங்க எப்பவுமே இருந்துகிட்டு இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையான அதிக வெற்றிகளை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கு. அதாவது உடல் உழைப்புகளை விட புத்தி கூர்மையினால தான் இவங்க வாழ்க்கையில பெரிய வெற்றிகள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. குடும்ப நபர்களுக்கு நிறைய விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்களாகவும் இந்த சதய நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. சதய நட்சத்திரம் நாலாம் பாதத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்களுக்காக நிறைய கஷ்டங்களை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்க எந்த ஒரு செயலை எடுத்து செஞ்சாலும் சரி அதுல வெற்றிங்கிறது கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம். இவங்களோட கடுமையான உழைப்புனாலையும் எல்லா வித வெற்றிகளும் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு உண்டு. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா செயலில் முன் வச்ச காலை பின் வைக்கவே மாட்டாங்கன்னு சொல்லிடலாம். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உயர்வு அடையக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. மற்றவங்களை ஈர்க்கும் தன்மையும் இந்த சதய நட்சத்திரம் நாலாம் பாதம் பிறந்தவங்களுக்கு உண்டு. இவங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கும் உண்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் பாராட்டு பேரும் புகழ்ச்சிங்கிறது இவங்களுக்கு பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். ஆனால் அந்த விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் அப் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.